குறிப்பா இதுல முக்கியமான விஷயம்னா பிரபாகரன் அவர்களை கொண்டு வந்து நேர் எதிராக நிறுத்தி இருக்கிறார் அப்படின்னு.
அதுதான் அது இன்னைக்கு எடுத்துட்டு ஒட்டுமொத்த தமிழ் சமூகமே ஈழத்தமிழர்களுமே எனக்கு எதிராக போயிடுச்சுல. இன்னைக்கு வருது எந்த ஈழத்தமிழர்கள் வந்து அவருக்கு ஆதரவாக நின்று வந்து பல கோடிகளை கொட்டி குவித்தார்களோ என்று அவர்களே வந்து காரி உமிழ்கிற அளவில் அவருடைய செயல்பாடுகள் இருக்கிறது. எந்த இடத்திலும் மேதகு பிரபாகரன் அவர்கள் பெரியாரையோ தமிழ் தேசியத்தையோ எதிராக பார்த்த தமிழ்நாட்டவர்கள் எதிராக பார்த்ததில்லை. அவர்கள் நட்பு நாடாக தான் பார்த்திருக்கிறார். பெரியாரோடு நல்ல நட்போடு இருந்தவர்கள் தான் ஈழத்தமிழர்கள். பெரியாரோடு பெரியாருடைய கொள்கையோடு உள்வாங்கியவர்கள் தான் ஈழத்தமிழர்கள். குறிப்பாக மேதகு பிரபாகரன் அவர்கள் பெரியார் இயக்கத்தை உள்வாங்கியவர்கள். அதனால தான் அங்கே அவர் சாதியற்று களமாட முடிந்தது. இங்கே எப்படி பெரியார் வந்து சாதி இல்லாமல் சாதி ஒழிய வேண்டும் என்று சொன்னாரோ, அங்கே சாதி ஒழிய வேண்டும் என்று அவருடைய எண்ணம் உருவானது இங்கே இருக்க பெரியாரியத்தால் தான். இப்போ அதெல்லாம் உள்வாங்கி வரை இன்னைக்கு பெரியாரியத்துக்கு எதிராகவே திசை திருப்புகிற ஒரு செயல் என்பது அது திட்டமிட்டு நடக்கிற செயல். அதுதான் இந்த தமிழகத்தில் ஒரு குறிப்பாக இன்னைக்கு வந்து ஒரு சமூக நீதியை பேசுகிற சமூகத்தில், குறிப்பாக ஒரு மூட நம்பிக்கையை ஒழித்து சுயமரியாதை வாழக்கூடிய ஒரு சமூகத்தில் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்த வேண்டும், ஒரு வந்து ஒரு பிற்போக்கு சக்தியாக இந்த தமிழகம் இருக்கிறது என்று காட்ட வேண்டும் என்பதற்காக ஒரு கையாளுகிற யுக்தியாகத்தான் நம்ம சீமானுடைய அந்த நடவடிக்கைகள் ஒவ்வொன்றும் அப்படிதான் இருக்கு. நம்ம தனித்தனியா பிரிச்சு பார்க்க முடியல. ஒரு 15 நாளா வந்து ஒரு பெரிய வந்து சொல்லாடலை பெரியாருக்கு எதிரான பெரிய ஒரு கருத்து உருவாக்கல. பெரியாருடைய கருத்துக்கு எதிராகவோ, மூடநம்பிக்கை எதிராகவோ, அவருடைய சுயமரியாதை கொள்கைக்கு எதிராகவோ, அவருடைய வந்து மனிதநேயத்துக்கு எதிராகவோ, அவருடைய வந்து கடவுள் இல்லைன்னு சொன்னார் அதற்கு எதிராகவோ எதுவுமே சொல்லாடலை. அவர் தனிநபர் விமர்சனமாகவும் அவருடைய வந்து குடும்பத்தை வந்து தாக்கக்கூடிய விமர்சனமாக அவருடைய ஒவ்வொரு இருக்கிறது. இது வந்து முழுக்க முழுக்க தவறு. சீமானவர்கள் அவர்கள் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் தமிழர்கள் வந்து தமிழர்கள் குறிப்பாக வந்து தமிழ் மக்கள் அவரை மாற்றுவார்கள்.